பெரியார் தொடர்பான சீமான் கருத்துக்களை ஆதரிப்பதாக பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும், அண்ணா பல்கலைக்கழகம், ஆவுடையார் கோவில், அண்ணா நகர் போன்ற இடங்களிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் நிகழ்வுகள் நடந்துள்ளதாகவும் கூறினார். பெரியார் தமிழின விரோதி, பட்டியலின மக்களின் விரோதி, பெண் இனத்தின் விரோதி, தேச துரோகி என்று பட்டியலிட்ட அவர், பெரியார் தமிழ் மொழிக்கே எதிரானவர் என்றார். சுதந்திரம் வேண்டாம் என சொன்ன பெரியார் நீதி கேட்டு பதினேழு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது எந்த பட்டினத்தை சேர்ந்தவர் அமைச்சராய் இருந்தார் என்று அவர் கேள்வி எழுப்பினார். பெரியார் குறித்து சீமான் கூறுவதை தான் ஆதரிப்பதாகவும், தேவையென்றால் சீமானுக்கு ஆதாரங்கள் தருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அதில் சீமான் அவர்களுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் ஈவேரா என்கின்ற ஒரு போலியான பிம்பம், வாழ்நாளில் ஒழுக்கமாகவே வாழாத, தேசபக்தியே இல்லாத வெள்ளக்காரன் கைக்கூலி, தேச துரோகி, அந்த தேச துரோகிக்கு ஆதரவாக பேசலாமா யாராவது? That I oppose. அதனால தான் உண்மையை பேசி இருக்கின்ற நண்பர் சீமானுக்கு என்னோட முழு ஆதரவு. ஏன்னா இதில் பயோனியர், நான் டேட்டே சொல்லிட்டேன்.